அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய சொத்து இல்லையா? நம்மளை யாருங்க சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்குறாங்கம்மா? யார் நம்மளை மகிழ்ச்சியாக இருக்கேன்னு கேட்காங்க சொல்லுங்கள்? நல்லா இருக்கீங்களான்னு கேட்கக்கூட ஆள் இல்லாத நிலையில் இருக்கும்போது இறைவன் நம்மளை விசாரிக்கிறார். நீ நன்றாக இருக்கிறாயா, ஏன் வாட்டமாக இருக்கிறாய் அன்று நம்மளை விசாரிக்கிறார். அப்படி விசாரிக்கிறவர் நம்மளோடு இருக்கும்போது நாம் அவரோடு இணைந்து நடந்தால் என்ன இல்லையா? அப்போ அது நன்மைதானே நடக்கும் நமக்கு. இன்று நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் எரேமியா எழுதிய நூல் அதிகாரம் 9, இறை வார்த்தை 4-7 முடிய. ஒவ்வொருவரும் அடுத்திருப்போரை பொறுத்தவரை எச்சரிக்கையாய் இருக்கட்டும். எந்த உறவினரையும் நம்ப வேண்டாம். ஏனெனில் எல்லா உறவினரும் ஏமாற்றுபவர் என்பது உறுதி. அடுத்திருப்பவர் அனைவரும் புரணி பேசுகின்றனர். எல்லாரும் அடுத்திருப்பவரை ஏமாற்றுகின்றனர். யாருமே உண்மை பேசுவதில்லை. பொய் பேச தங்கள் நாவை பழக்கியுள்ளார்கள். குற்றம் புரிந்தே சோர்ந்து போனார்கள். தீய வஞ்சனை செய்வோர் நடுவில் வாழ்கின்றாய், நீயோ வஞ்சனை செய்வோர் நடுவில் வாழ்கின்றார். தங்கள் வஞ்சனையின் காரணமாக என்னை அவர்கள் அறிந்து கொள்ள மறுக்கின்றார்கள் என்கிறார் ஆண்டவர். எனவே படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நான் அவர்களை புடமிடுவேன், பரிசோதிப்பேன். என் மகளாகிய மக்களுக்கு நான் வேறு என்னதான் செய்ய முடியும்? Praise the Lord. என்ன சொல்றார் பாருங்க. நாம் ஒவ்வொருவர்கிட்டையும் பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்கணுமா? நம் உறவு முறைகள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணுமா? ஏன்னா அவங்க தான் நம்மளை குறித்து புரணி பேசுவாங்களாம், அடுத்திருப்போர் புரணி பேசுவாங்களாம். மக்களை, நான் சொல்லலை, இறைவார்த்தை சொல்லுது. இதை கேட்டுட்டு நீங்கள் திருப்பி வாசித்து பாருங்க, தெரியும் நமக்கு என்ன ஏதுங்கிறது தெரியும். ஏனென்றால் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம் என்று. ஏனென்றால் எல்லோரும் அடுத்திருப்போரை ஏமாற்றுகிறார்கள். அவங்க ஏமாற்ற உலகத்தில் தான் நாம் இருக்கோம். கனிவாக பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க. இப்போ கடனே வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் இல்லைங்க, ஒரு சில பேர், சரியா? கடவுளுக்கு பயந்திருப்பவர்கள் வாங்குகிறவர்கள், கொடுக்கிறவருக்கு ஒரு ஆள் இருந்தால் தானே வாங்கவும் முடியும் நம்ம, இல்லையா? நான் இப்போ ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னையே சொல்வோம், அந்த ஆளை ஆண்டவர் தூண்டுனால தானே எனக்கு கடன் கிடச்சிச்சு இல்லையா? அப்போ அந்த கடனை நான் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா சொல்லுங்கள்? அப்போ அந்த கடனை கொடுத்தாதானே இறைவனும் என்னை ஆசீர்வதிப்பார். ஆனால் கடன் வாங்கியவர்கள் கொடுக்காதவாறு இருக்கும்போது என்ன நடக்கும்? ஆசீர்வாதம் கிடைக்குமா சொல்லுங்க? நான் சொல்லலைங்க, ஆண்டவர் சொல்றார். எல்லோரும் அடுத்திருப்போரை ஏமாற்றுகின்றார், யாரும் உண்மை பேசுவதில்லை. அவங்களுக்கு தேவைக்காக சுட்டி பயன்படுத்துவாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு எல்லாமே நிறைவாக இருக்குன்னு. ஆனால் இறைவனுடைய கணக்கு ஒன்று இருக்குங்க. அந்த கணக்கிலிருந்து யாருமே தப்ப முடியாது. யார் யாரை ஏமாற்றி வாங்கினாலும் அந்த கணக்கிலிருந்து யாரும் தப்ப முடியுமா? இன்னைக்கு நான் நல்லா இருக்கலாம், நான் பிறரை ஏமாத்துனா.
ஆனால் இறைவனுடைய கண்களுக்கு நான் தப்பவே முடியாது. கொடுத்தவர்கள் எப்பொழுதும் இறைவன் நோக்கி புலம்பிக் கொண்டிருந்தார்கள் என்று வைத்துக்கொள்வோம். என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? இறைவன் என்ன செய்ய திட்டமிட்டாரோ அதுதான் நடக்கும், இல்லையா? ஏனென்றால் பொய் பேச தங்கள் நாவை பழக்கியுள்ளார்கள், குற்றம் புரிந்தே சோர்ந்து போனார்கள். எதை பார்த்தாலும் பொய், ஏமாற்று வேலை, அப்படிதானே? புறங்கூறுற வேலை, அடுத்திருப்போரை பார்த்து பொறாமப்படுற வேலை, இதுதான் இப்போ நிறைய இருக்குது. அதனால தான் நம்மளை எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறாரு. அடுத்திருப்பரை ஒவ்வொருவரும் அடுத்திருப்பரை பொறுத்து எச்சரிக்கையாக இருக்கட்டும்ங்கிறார். நீயும் வஞ்சனை செய்வார் நடுவில் வாழ்கின்றாள். எல்லாரையும் குறிப்பிட்டாங்க. நம்ம இறைமக்களாக இருந்தால் நம்மளை ஏமாற்றுவர்கள் நடுவில் நாம் இருக்கிறோம். தங்கள் வஞ்சனையின் காரணமாக என்னை அவர்கள் அறிந்து கொள்ள மறுக்கிறார்கள் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கங்க, ஆமாம். ஆனால் முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை. ஆண்டவரே ஆண்டவரேன்னு அறிந்து கொண்டு இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் பதில் கொடுப்பார்கள். எப்படி கொடுப்பார்கள்? வாங்கியவர்களுக்கு கொடுத்திருப்பார்கள், பிறரை பற்றி புரணி பேசாமல் இருந்திருப்பார்கள். பெற்றவர்களை பற்றி ஒருவரிடம் பெற்றுக்கொண்டோமா அதை அவர்கள் முழுமையாக இந்த நிலையில் நமக்கு தந்தார்களே என்று நினைவு கூர்ந்திருப்பார்கள். அது எப்பொழுதும் இறைவனுக்கு நன்றி சொல்லும் போது நன்மை பயக்கும், இல்லையா? ஆனால் எதையுமே நினைக்காமல் இருந்தால் என்ன சொல்றாரு? படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நான் அவர்களை புடமிடுவேன், பரிசோதிப்பேன். என் மகளாகிய மக்களுக்கு நான் வேறு என்ன செய்ய முடியும்? அப்போ மொத்தமாக கணக்கு கேட்கிற இறைவன் யாரோட இருக்கிறாரு? யாரோட இருக்கிறாரு? நம்மளோட இருக்கிறார். நாம் யாரையும் ஏமாற்றிருந்தோம்னா நம்மகிட்ட கணக்கு கேட்பார். நம்மளை யாரும் ஏமாற்றிருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கணக்கு கேட்பார். நாம் கேட்க வேண்டாம். ஏனென்றால் நாம் அமைதியாக இருப்போம், என் நிலையிலும் அமைதியாக இருப்போம். அந்த நிலை இருக்கும்போது தான் அவர் அவர்களை புடமிடுவாராம். எப்படி புடமிடுவார்னு தெரியாதுங்க. அப்படி புடமிடும்போது தாங்க வலுதான் வேணுங்க. ஜெபிப்போமா இந்த இறை சிந்தனையோடு? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆம் ஆண்டவரே, உம்முடைய கிருபையும் வல்லமையால் நாங்கள் வாழ்கிறோம். நீர் என்ன சொன்னாலும் நாங்கள் நம்ப மறுத்ததால் தான் நாங்கள் இந்த நிலைக்கு ஆளணும் ஆண்டவரே. ஆனாலும் இனிமேல் உம்மை கேட்காமல் நாங்கள் எதுவும் செய்யவில்லை என்று ஆம் ஆண்டவரே ஒரு உறுதி எடுத்துக்கொள்கிறோம். அதன்படியே நாங்கள் செய்யும்போது நிறைவாக வாழ்வோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் எங்களை வழிநடத்துகிறீர், எங்களை வாழ வைக்கிறீர், எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து ஒவ்வொருவரையும் அரவணைத்துக் கொள்கிறீர். யாராருக்கு என்ன தேவை என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. நாங்கள் சிறு சிறு குற்றம் புரிந்திருந்தாலும் ஆம் ஆண்டவரே, உம்முடைய இரு இருதயத்தை நாங்கள் நோகச் செய்திருந்தாலும், அந்த திரு இருதயம் கலங்கும்படி நாங்கள் செஞ்சிருந்தாலும் எங்கள் குற்றங்களை மன்னித்து, எங்கள் குற்றங்கள் என்ன என்ன என்பதை எங்களுக்கு உணர்த்தி அனைத்தையும் நாங்கள் அதிலிருந்து வெளியே வரும்படி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதத்தை கேட்டு உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.